ரெண்டு. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு. ஒருவர் வாசிங்க.
கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாடவொட்டார்.
ஆ ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவர், எந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு என்று ஆண்டவரே நீர் கொடுத்த கிருபையின் வார்த்தைகளுக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை நடத்துங்க, எங்க மேல உங்க கிருபைகள் இரக்கங்கள் வெளிப்படட்டும். ஆண்டவருடைய நன்மை பெரியது என்பதை அறிந்திருக்கிறோம்ப்பா. அப்பா உங்க அன்பு ஆசீர்வாதங்கள் எங்கள் மத்தியில அதிகமாய் வெளிப்படும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய கரங்கள் வெளிப்படும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா நீங்க பேசுங்க, இந்த வார்த்தை மூலமா இடைவிடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, நீதிமானை ஒருபோதும் கர்த்தர் என்ன பண்றதில்ல, தள்ளாட விட்டுறதில்லை, அதாவது தள்ளாடுவதில்லை. இன்னும் ஒரு விஷயம் கூட நினைத்துக்கலாம். அந்த வார்த்தை, தெய்வ வார்த்தை ஒரு மனிதன் என்ன பண்ணாது, கீழே விழ பண்ணாமல் அவனை எழுந்திருக்க பண்ணும், அவனை பலப்படுத்தும். அந்த மனிதரை நல்ல ஒரு ஆசீர்வாதமா மற்றவர்களுக்குள்ள இவர்கள் இயேசுடைய பிள்ளைங்கிற ஒரு அடையாளத்துக்குள்ள நிறுத்துறது தான் நீதிமான் ஒருபோதும் தள்ளாட மாட்டார். அப்ப கவனிங்க, நம்ம பல வேளைகள்ல விழுவதற்கு காரணம் என்ன? ஐயோ இது நடக்காது, இந்த காரியம் வாய்க்காதுங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பாரம் நமக்குள்ளேயே வச்சிருக்கிறோம். நிறைய பாரம் நமக்குள்ளேயே வச்சிருக்கிறோம். அவங்களால என்ன பண்ண முடியாது, தூக்கி தூக்கி நடக்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பாரத்தை வச்சிருக்கிறாங்க. அப்போ நல்ல கவனிங்க, பாரம் நிறைய இருக்கும் பொழுது அவங்களால என்ன பண்ண முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, நீ என் மேல வச்சுட்டுன்னு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் ஆண்டவர்கிட்ட எல்லாம் சொல்லிட்டேன், ஆண்டவர்கிட்ட எல்லா விண்ணப்பத்தையும் என்ன பண்ணியிருக்கிறேன், அவரை தான் நம்பி இருக்கிறேன்னு இருதயத்துக்குள்ள அந்த பாரம் இருக்கு. இருதயத்துக்குள்ள அந்த பாரம் இருக்கிறதுக்கு அடையாளம் என்ன? அவங்களால லைஃப்ல சந்தோஷத்தை காண முடியல, மகிழ்ச்சியை பார்க்க முடியல, அவங்களால சமாதானத்தை பெற முடியல. இன்னைக்கு நிறைய வேளைகள்ல நமக்கு கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்காத அப்படின்னா, பாரத்தை வைக்கிறதுன்னா என்ன? சமாதானம் உண்டாகிற வரை மட்டும் நீங்க ஜெபிக்கணும். சமாதானம் உண்டாகிற வரையிலும் மட்டும் நீங்க ஜெபிக்கணும். அந்த அளவுக்கு உங்க உங்களுடைய பாரம் தேவ சமூகத்துல என்ன பண்ணணும், கடந்து போகணும். அப்போ நல்ல கவனிங்க, இப்படிப்பட்ட ஒரு ஜெபங்களை நாம் ஏறெடுக்கிறோமா? இப்படிப்பட்ட தேவ சமூகத்துல இந்த மாதிரி பாரங்களை அறிக்கையிடுறோமா? ஆண்டவர் அதான் சொல்றாரு, கர்த்தர் மேல் பாரத்தை. அப்போ நம்ம பாரம் மாறுற அளவுக்கு என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் அதை விரும்புகிறார். அப்படி பண்ற ஜெபத்துல நமக்கு நிறைய விடுதலை உண்டாகும். ஏன் பாரம் நமக்கு மாறுறதில்லை? அந்த பாரத்தோட ஒண்ணு அவர் மேல வைக்கல, அழுது ஜெபம் பண்றோம், மன்றாடுறோம், மறுபடியும் நம்ம என்ன பண்றோம்? கவலையோட நிற்கிறோம். இன்னொன்னு, பாரம் மாறாததற்கு காரணம் இன்னொரு பகுதி என்ன அப்படின்னா, நிறைய வேளைகள் நம்மகிட்ட குறை இருக்கிறதுனால ஜெபம் கேட்கப்படுறதில்ல. வேதத்தை கேளாதபடி தன் செவியை மறைக்கிற, செவியை அடைக்கிறவன் இல்லை, அந்த செவியை விளக்கிறவன் கூடி ஜெபம் அருவருப்பு. வேதத்தை கேட்கலன்னா அவன் ஜெபம் என்னதான்? அருவருப்பு. அப்போ சில வேளைகள்ல நம்ம கிட்ட வசனத்தின்படி நடக்க இருக்காது, வசனத்தின்படி நடக்க இருக்காது. அதனால ஜெபங்கள் என்ன பண்ணாது? கேட்கப்படாது. அப்போ நல்லா கவனிங்க, நான் வசனத்தின்படி எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், இது நமக்கு மிக அவசியமான ஒன்று. வசனத்தின்படி இருக்கிற வாழ்க்கை தான் ரொம்ப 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 ஆசீர்வாதமா, ரொம்ப பிளஸ்ஸிங்கா இருக்கும். அப்போ வசனத்தின்படியும் வாழ என்ன பண்ணணும்? ஒப்பு கொடுக்கணும். இன்னைக்கு சில வசனங்களை பார்க்க போறோம். கவலை மாறாமல் இருப்பதற்கு ஒரு பகுதியை பார்க்க போறோம். எடுத்து வாசிங்க. எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம் வாசிங்க ஒருவர்.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
ஆ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாவம், ஒரு நெருக்கத்துல இருந்து அவன் விடுவிக்கப்படுறான், அந்த பாவத்துல இருந்து ரட்சிக்கப்படுறான். ரட்சிக்கப்பட ரட்சிப்பை குறிச்சு வேதம் சொல்லுது, நீ கிருபையினால என்ன பண்ண? ரட்சிக்கப்பட்ட. இது இந்த ரட்சிப்பை கொண்டாடுறதுக்கு உனக்கு என்ன இல்லை? உரிமை இல்லை. இந்த ரட்சிப்பை கர்த்தர் கொடுத்தார், நீ கிருபையினால என்ன பண்ண? ரட்சிக்கப்பட்ட. ஓகே, நான் கிருபையினால, ஆண்டவருடைய கிருபையினால ரட்சிக்கப்பட்டேன், நல்லது. இந்த கிருபையில ரட்சிக்கப்பட்ட நம்ம இன்னொரு மனிதர் என்ன பண்றோம்? பாவின்னு சொல்றோம். ஐயோ, என்ன எப்படி இருக்கிறார், மோசமா நடக்கிறார், நீ பாவி, நீ குறை உள்ளவன், நீ இப்படி இருக்கிற. சில வேளையில் நம்ம மனசுல சொல்றோம், இவங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட ஒரு உணர்வே அடையலை. அங்க வசனம் என்ன சொல்லுது பாருங்க, மத்தேயு ஏழு ஒண்ணு படிங்க. மத்தேயு ஏழு ஒண்ணு வேகமா வாசிங்க. மத்தேயு ஏழு ஒண்ணு.
நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள்.
ஆ நீங்க குற்றவாளியா யாரையும் என்ன பண்ணிடுறாங்க, தீர்க்காதீங்க. ஏன் நீ குற்றவாளியாயிடக்கூடாது? எதுக்கு? நீயே கிருபையிலால தான் ரட்சிக்கப்பட்ட. நீங்களே அதுக்கு என்ன இல்லை, தகுதி இல்லை. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நான் பரிசுத்தவன் சொல்றதுக்கு நீங்களே தகுதி இல்லை. ஆல்ரெடி இந்த தகுதியை அவர் போட்ட இரக்கம், அவர் போட்ட கிருபை. அப்ப அந்த கிருபையை தப்பா பயன்படுத்தாதீங்க.
மற்றவர்கள் என்ன பண்ணாதீங்க, குற்றவாளின்னு சொல்லாதீங்க. மற்றவர்களை என்ன பண்ணாதீங்க, குறை கூறாதீங்க. குறையான காரியங்களை என்ன பண்ணாதீங்க, பார்க்காதீங்க, கவனிக்காதீங்க, அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. எல்லாரையும் உங்களை விட காட்டிலும் என்ன பண்ணுங்க, மேன்மையா எண்ணுங்க. அப்ப ஆண்டவர் இதுல சொல்ற ஒரு காரியம் என்னது? நம்முடைய ஆசீர்வாத அநேக தடைகளுக்கு காரணம் நம்ம இப்படி ஒரு குறை இருக்கும். அவங்க எப்படி பேசுறாங்க, இவ்வளோ மோசமா இருக்கிறாங்களே, ரைட். அதை சொல்றதுக்கு நமக்கு ரூல்ஸே இல்லையா? ஏன்னா நீ நீ அப்படி இருந்து ரட்சிக்கப்பட்டது உன் பலத்துல இல்ல, என் கிருபையில. அப்ப நீ ஏன் அவனுங்களை குறை சொல்ற? அப்போ கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம் பரிசுத்தம். பரிசுத்தத்திற்கு நேரா என்ன பண்ணணுமா, நடக்கணுமா. அதனால கவனித்துக் கொள்ளுங்க, இன்னைக்கு உங்க ஜெபம் கேட்கப்படணுமா, நீங்க ஆசீர்வதிக்கப்படணுமா? வசனம் சொல்லுது, கர்த்தர் மேல் என்ன பண்ணு, பாரத்தை வைத்து விடு. கர்த்தர் மேல் பாரத்தை வைக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமா உங்களை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். ஒரு ஜெபம் பண்ணலாமா?